கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த Words Of Treasure என்ற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இப்போது எண்ணாகமம் புத்தகம் 21வது அதிகாரத்தினுடைய கேள்விகள் மற்றும் பதில்கள் குறித்து பார்க்கலாம். யார் காண்பித்த வழியாக இஸ்ரவேலர் வருகிறார்கள் என்று தெற்கே வாசம் பண்ணுகிற கானானியனாகிய ராஜா கேள்விப்பட்டான். வேவுகாரர். கானானில் தெற்கே வாசம் பண்ணுகிற கானானிய ராஜாவின் பெயர் என்ன? ஆராத் ராஜா. இஸ்ரவேலருக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி சிலரை சிறைப்பிடித்து கொண்டு போனது யார்? கானானியனாகிய ஆராத் ராஜா. தேவரீர் இந்த ஜனங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுத்தால் அவர்களுடைய பட்டணங்களை என்ன பண்ணுவோம் என்று இஸ்ரவேலர் பிரதிஜை பண்ணினார்கள். சங்காரம் பண்ணுவோம் என்று. தேவரீர் இந்த ஜனங்களை எங்கள் கையில் ஒப்பு கொடுத்தால் எவைகளை சங்காரம் பண்ணுவோம் என்று இஸ்ரவேலர் பிரதிஜை பண்ணினார்கள். அவர்களுடைய, அதாவது கானானியர்களுடைய பட்டணங்களை. கர்த்தர் இஸ்ரவேலின் சத்தத்துக்கு செவி கொடுத்து யாரை ஒப்பு கொடுத்தார்? கானானியரை. இஸ்ரவேலர் கானானியர்களையும் அவர்கள் பட்டணங்களையும் சங்காரம் பண்ணி அவ்விடத்திற்கு என்ன பேரிட்டார்கள்? ஓர்மா. இஸ்ரவேலர் ஏதோம் தேசத்தை சுற்றி போகும்படிக்கு ஓர் என்னும் மலையை விட்டு எதின் வழியாய் பிரயாணம் பண்ணினார்கள்? சிவந்த சமுத்திரத்தின் வழியாய். இஸ்ரவேலர் எந்த தேசத்தை சுற்றி போகும்படிக்கு ஓர் என்னும் மலையை விட்டு சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் பிரயாணம் பண்ணினார்கள்?
ஏதோம் தேசத்தை. எது நிமித்தம் இஸ்ரவேல் ஜனங்கள் மனமடிவடைந்தார்கள்? வழியின் நிமித்தம். ஜனங்கள் யாருக்கெல்லாம் விரோதமாக பேசினார்கள்? தேவனுக்கும் மோசேக்கும். நாங்கள் வனாந்தரத்திலே சாகும்படி நீங்கள் எங்களை எகிப்து தேசத்திலிருந்து வர பண்ணினதென்ன? யார் யாருக்கு விரோதமாய் சொன்னது? ஜனங்கள் தேவனுக்கும் மோசேக்கும் விரோதமாய். வனாந்தரத்தில் எவைகளையெல்லாம் இல்லை என்று ஜனங்கள் கூறினர்? அப்பமும் தண்ணீரும் இல்லை. இந்த அற்பமான உணவு எங்கள் மனதுக்கு வெறுப்பாயிருக்கிறது. இதில் இந்த எதை குறிக்கிறது? மன்னா. கர்த்தர் எவைகளை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார்? கொள்ளிவாய் சர்ப்பங்களை. கொள்ளிவாய் சர்ப்பங்கள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலருக்குள்ளே எவ்வளவு ஜனங்கள் செத்தார்கள்? அநேக ஜனங்கள். ஜனங்கள் கர்த்தருக்கும் மோசேக்கும் விரோதமாய் பேசினதினால் என்ன செய்ததாக கூறினர்? பாவம் செய்ததாக. எவைகள் தங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்று ஜனங்கள் மோசேயிடம் கூறினர்? சர்ப்பங்கள். மோசே யாருக்காக விண்ணப்பம் பண்ணினான்? ஜனங்களுக்காக. ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை செய்து எதின் மேல் தூக்கி வைக்க வேண்டும்?
ஒரு கம்பத்தின் மேல். ஒரு கம்பத்தின் மேல் எதை தூக்கி வைக்க வேண்டும்? ஒரு கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை. யார் கொள்ளிவாய் சர்ப்பத்தின் உருவத்தை நோக்கி பார்த்தால் பிழைப்பான்? கடிக்கப்பட்டவன். வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கினது யார்? மோசே. மோசே வெண்கல சர்ப்பத்தை உண்டாக்கி எதின் மேல் தூக்கி வைத்தான்? ஒரு கம்பத்தின் மேல். சர்ப்பம் ஒருவனை கடித்தால் அவன் எதை நோக்கி பார்த்து பிழைப்பான்? வெண்கல சர்ப்பத்தை. இஸ்ரவேல் புத்திரர் ஓர் என்னும் மலையை விட்டு பிரயாணப்பட்டு போய் எங்கு பாளையமிறங்கினார்கள்? ஓபோத்தில். இஸ்ரவேல் புத்திரர் ஓபோத்திலிருந்து பிரயாணம் பண்ணி எங்கு பாளையமிறங்கினார்கள்? அபாரீமின் மேடுகளில். சூரியோதயத்திற்கு நேராய் எதற்கு எதிரான வனாந்தரத்தில் அபாரீமின் மேடுகள் உள்ளன? மோவாபுக்கு நேராய். அபாரீமின் மேடுகளிலிருந்து பிரயாணப்பட்டு போய் எங்கு பாளையமிறங்கினார்கள்? சாரேத் பள்ளத்தாக்கிலே. சாரேத் பள்ளத்தாக்கிலிருந்து பிரயாணப்பட்டு போய் எங்கு பாளையமிறங்கினார்கள்? அர்னோன் ஆற்றுக்கு இப்புறம். அர்னோன் ஆறு எந்த எல்லையிலிருந்து வருகிறது? எமோரியரின் எல்லையிலிருந்து. அர்னோன் ஆறு எங்கு ஓடுகிறது?
வனாந்தரத்தில். அர்னோன் எதற்கு நடுவே இருக்கிற மோவாபின் எல்லை? மோவாபுக்கும் எமோரியருக்கும் நடுவே. மோவாபுக்கும் எமோரியருக்கும் நடுவே இருக்கிற மோவாபின் எல்லை எது? அர்னோன் ஆறு. மோவாபின் எல்லையை சார்ந்திருக்கிறவை எவை? சூப்பாவிலுள்ள வாகேபு, அர்னோனின் ஆற்றுக்கால்கள், ஆர் என்னும் ஸ்தலத்துக்கு பாயும் நீரோடை. நீரோடை எந்த ஸ்தலத்துக்கு பாய்கிறது? ஆர் என்னும் ஸ்தலம். ஆர் என்னும் ஸ்தலத்துக்கு பாயும் நீரோடை மோவாபின் எல்லையை சார்ந்திருக்கிறது என்னும் வசனம் எங்கு எழுதியிருக்கிறது? கர்த்தருடைய யுத்த புஸ்தகத்தில். அர்னோன் ஆற்றுக்கு இப்புறம் இருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கு போனார்கள்? பேயேருக்கு. பேயேரில் என்ன இருக்கிறது? கர்த்தர் மோசேக்கு சொன்ன ஊற்று. ஜனங்களை கூடி வரச் செய், அவர்களுக்கு தண்ணீர் கொடுப்பேன் என்று கர்த்தர் மோசேக்கு சொன்ன ஊற்று இருக்கிற இடம் எது? பேயேர். இஸ்ரவேலர் எதை பொங்கிவா என்று அதை குறித்து பாடினர்? ஊற்று தண்ணீரை. இஸ்ரவேலர் ஊற்று தண்ணீரே பொங்கிவா என்று பாட்டு பாடின இடத்தின் பெயர் என்ன? பேயேர். யாருடைய ஏவுதலால் அதிபதிகள் கிணற்றை தோண்டினார்கள்?
நியாயப்பிரமாணிக்கனின் ஏவுதலால். நியாயப்பிரமாணிக்கனின் ஏவுதலால் யார் கிணற்றை தோண்டினார்கள்? அதிபதிகள். நியாயப்பிரமாணிக்கனின் ஏவுதலால் அதிபதிகள் எதை தோண்டினார்கள்? கிணற்றை தோண்டினார்கள். யார் தங்கள் தண்டாயுதங்களை கொண்டு கிணற்றை தோண்டினார்கள்? ஜனத்தில் மேன்மக்கள். ஜனத்தில் மேன்மக்கள் எவைகளை கொண்டு கிணற்றை தோண்டினார்கள்? தங்கள் தண்டாயுதங்களை கொண்டு. பேயேரிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கு போனார்கள்? மாத்தனாவுக்கு. மாத்தனாவிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கு போனார்கள்? நகாலியேலுக்கு. நகாலியேலிலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கு போனார்கள்? பாமோத்துக்கு. பாமோத் எங்கு இருக்கிறது? பள்ளத்தாக்கிலுள்ள மோவாபின் வெளியில். பாமோத்திலிருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கு போனார்கள்? பிஸ்காவின் உச்சிக்கு. பிஸ்காவின் உச்சி எதை நோக்குகிறது? எஷிமோனை. பிஸ்காவின் உச்சியிலிருந்து இஸ்ரவேலர் எந்த ராஜாவினிடத்தில் ஸ்தானாபதிகளை அனுப்பினார்கள்? எமோரியரின் ராஜாவாகிய சீகோனிடத்தில். பிஸ்காவின் உச்சியிலிருந்து இஸ்ரவேலர் எமோரியரின் ராஜாவாகிய சீகோனிடத்தில் யாரை அனுப்பினார்கள்?
ஸ்தானாபதிகளை. இஸ்ரவேலர் எமோரியரின் தேசத்தின் வழியாய் கடந்து போகும்போது எங்கெல்லாம் போக மாட்டார்கள்? வயல்களிலும் திராட்சை தோட்டங்களிலும் வழியாய். இஸ்ரவேலர் எமோரியரின் தேசத்தின் வழியாய் கடந்து போகும்போது எவைகளின் தண்ணீரை குடிக்க மாட்டார்கள்? துறவுகளின் தண்ணீரை. இஸ்ரவேலர் எமோரியரின் தேசத்தின் வழியாய் கடந்து போகும்போது எந்த பாதையில் நடந்து போவார்கள்? ராஜபாதையில். சீகோன் எதன் வழியாய் கடந்து போக இஸ்ரவேலுக்கு உத்தரவு கொடுக்கவில்லை? தன் எல்லை வழியாய். சீகோன் இஸ்ரவேலருக்கு விரோதமாக வனாந்தரத்திலே புறப்பட்டு எங்கு வந்து இஸ்ரவேலரோடே யுத்தம் பண்ணினான்? யாகாசுக்கு வந்து. இஸ்ரவேலர் சீகோனை எதனால் வெட்டினார்கள்? பட்டய கருக்கினால். எது தொடங்கி எது வரைக்குமுள்ள சீகோனுடைய தேசத்தை இஸ்ரவேலர் கட்டி கொண்டார்கள்? அர்னோன் தொடங்கி யாப்போக்கு வரை. யாருடைய எல்லை அரணிப்பானதாய் இருந்தது? அம்மோன் புத்திரரின் எல்லை. அம்மோன் புத்திரரின் எல்லை எப்படி இருந்தது? அரணிப்பானதாய். இஸ்ரவேலர் எமோரியருடைய தேசத்தில் எங்கெல்லாம் குடியிருந்தார்கள்? எஸ்போனிலும் அதை சார்ந்த எல்லா கிராமங்களிலும் எல்லா பட்டணங்களிலும். இஸ்ரவேலர் எமோரியருடைய தேசத்தில் எதை சார்ந்த எல்லா கிராமங்களிலும் குடியிருந்தார்கள்?
எஸ்போனை சார்ந்த. எஸ்போன் யாருடைய பட்டணமாய் இருந்தது? எமோரியரின் ராஜாவாகிய சீகோனின் பட்டணம். மோவாபியரின் முந்தின ராஜாவுக்கு விரோதமாக யுத்தம் பண்ணி அர்னோன் வரைக்கும் இருந்த தேசத்தை எல்லாம் அவன் கையிலிருந்து பறித்து கொண்டது யார்? எமோரியரின் ராஜாவாகிய சீகோன். எமோரியரின் ராஜாவாகிய சீகோன் எது வரைக்கும் இருந்த தேசத்தை எல்லாம் மோவாபியரின் முந்தின ராஜாவின் கையிலிருந்து பறித்து கொண்டான்? அர்னோன் வரைக்கும். எஸ்போனுக்கு வாருங்கள், சீகோனின் பட்டணம் ஸ்திரமாய் கட்டப்படுவதாக என்று பாடுகிறவர்கள் யார்? கவி கட்டுகிறவர்கள். எதின் பட்டணம் ஸ்திரமாய் கட்டப்பட வேண்டும்? சீகோனின் பட்டணம். எஸ்போனிலிருந்து புறப்படுவது எது? அக்கினி. எங்கிருந்து அக்கினி புறப்படும்? எஸ்போனிலிருந்து. எங்கிருந்து ஜுவாலை புறப்படும்? சீகோனுடைய பட்டணத்தில் இருந்து. சீகோனுடைய பட்டணத்திலிருந்து புறப்படுவது எது? ஜுவாலை. அக்கினியும் ஜுவாலையும் புறப்பட்டு எந்த ஊரை பட்சித்தது? மோவாபுடைய ஆர் என்னும் ஊரை. அக்கினியும் ஜுவாலையும் புறப்பட்டு அர்னோனுடைய மேடுகளில் உள்ள யாரை பட்சித்தது? ஆண்டவமார்களை. அக்கினியும் ஜுவாலையும் புறப்பட்டு எங்குள்ள ஆண்டவமார்களை பட்சித்தது?
அர்னோனுடைய மேடுகளில் உள்ள எந்த தேவனின் ஜனம் நாசமாகும்? கேமோஷ் தேவனின் ஜனம். தப்பி ஓடின தன் குமாரரையும் தன் குமாரத்திகளையும் எமோரியரின் ராஜாவாகிய சீகோனுக்கு சிறைகளாக ஒப்பு கொடுத்தவன் யார்? மோவாப். மோவாப் தப்பி ஓடின எவர்களை எமோரியனின் ராஜாவாகிய சீகோனுக்கு சிறைகளாக ஒப்பு கொடுத்தான்? தன் குமாரரையும் தன் குமாரத்திகளையும். எஸ்போன் பட்டணம் எதுவரைக்கும் நாசமாயிற்று? தீபோன் ஊர் வரைக்கும். தீபோன் ஊர் வரைக்கும் நாசமானது எது? எஸ்போன் பட்டணம். இஸ்ரவேலர் எமோரியரை எது பரியந்தம் பாழாக்கினார்கள்? நோப்பா பட்டணம் பரியந்தம். நோப்பா பட்டணம் எதற்கு சமீபமானது? மேதேபாவுக்கு. இஸ்ரவேலர் யாருடைய தேசத்தில் குடியிருந்தார்கள்? எமோரியரின் தேசத்தில். மோசே எமோரியரின் தேசத்திலிருந்து எந்த பட்டணத்துக்கு வேவு பார்க்கிறவர்களை அனுப்பினான்? யாசேர் பட்டணத்துக்கு. இஸ்ரவேலர்கள் எதை சேர்ந்த கிராமங்களை கட்டிக்கொண்டு அங்கே இருந்த எமோரியரை துரத்திவிட்டார்கள்? யாசேர் பட்டணத்தை சேர்ந்த கிராமங்களை. தன் சமஸ்த ஜனங்களோடும் இஸ்ரவேலர்களை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படிக்கு புறப்பட்டு வந்தவன் யார்?
பாசான் ராஜாவாகிய ஓக். பாசான் ராஜாவாகிய ஓக் தன் சமஸ்த ஜனங்களோடும் இஸ்ரவேலர்களை எதிர்த்து யுத்தம் பண்ணும்படிக்கு எங்கு புறப்பட்டு வந்தான்? எத்ரேயுக்கு. அவனுக்கு பயப்பட வேண்டாம். இதில் அவன் யார்? பாசான் ராஜாவாகிய ஓக். எமோரியரின் ராஜாவாகிய சீகோன் எங்கு வாசமாயிருந்தான்? எஸ்போனில். யாருக்கு செய்தபடி பாசான் ராஜாவாகிய ஓக் என்பவனுக்கும் செய்வாய் என்று கர்த்தர் மோசேயிடம் கூறினார்? எமோரியரின் ராஜாவாகிய சீகோனுக்கு செய்தபடி. யார் ஒருவரும் உயிருடன் மீதியாயிராதபடிக்கு இஸ்ரவேலர்கள் யாரையெல்லாம் வெட்டி போட்டு தேசத்தை கட்டிக்கொண்டார்கள்? பாசான் ராஜாவாகிய ஓக், அவன் குமாரர், அவனுடைய சகல ஜனங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து காத்து வழி நடத்துவாராக. நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டு உங்களுக்கு பதில்கள் தெரிகிறதா என்று உங்களை நீங்களே சோதித்து பார்த்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக வைப்பாராக. ஆமேன்.